ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறி டாக்டரிடம் ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் பறித்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தை சேர்ந்தவர் பண்டாரு மகன். தனியார் ஆஸ்பத்திரியில் டாக்டராக பணியாற்றி வருகிறார். இவர் ஆன்லைன் மூலம் வர்த்தகம் செய்வது தொடர்பாக விவரங்களை கூகுள் மூலம் தேடியுள்ளார். இந்நிலையில் அவரை மர்ம நபர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டார். அப்போது அவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினர். இதை உண்மை என்று நம்பிய அவர் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்தை முதலீடு செய்தார். இதன் மூலம் கிடைத்த லாபம் மற்றும் முதலீடு செய்த பணத்தை தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற முயன்றார். ஆனால் அது முடியவில்லை. அதன் பின்னரே தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். மேலும் அவரை மீண்டும் தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லி போலீஸ் அதிகாரி பேசுவதாக கூறியுள்ளார். சிறுமிகள் தொடர்பான ஆபாச வீடியோக்களை பார்த்ததாகவும் இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்க பணம் தருமாறு மிரட்டியுள்ளார். அதை நம்பி அவரும் ரூபாய் பதினஞ்சு லட்சத்து தொண்ணூறாயிரத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தியுள்ளார். அதன் பின்னரே அவர் ஒட்டுமொத்தமாக ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.